வாஸ்து குறைபாடுனாக்கா ஈசானிய மேடு மேடு, ஆமாம், மேடு இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன்றுமே அந்த விற்கிறது இல்லை, வேறு எதுவும் ஒரு ஆல்ட்ரேஷன் கூட பண்ணணும் கூட உங்களால் பண்ண வைக்க பண்ண முடியாது.
ஈசானிய மேடு மேடு.
அதில் பண்ண விடாது அது உங்களை.
ம் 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 கூடாது.
ஏன்னா பொருளாதாரத்தை முதல்ல கட் பண்ணுது அது. அதுதான் பிரச்சனையே. அதே மாதிரி எங்கள் நிருதியில் வந்துட்டு பள்ளம் இருந்துச்சுன்னு சொன்னால் அதுவும் அதே வேலையை தான் பண்ணும். உங்களை வந்துட்டு எழுந்துக்க விடாது, அங்கேருந்து போகவும் விடாது.
ம் போகவும்.
அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த இடத்துல அந்த மேடாக இருந்துச்சுன்னா ஒன் இது மட்டும் இருக்கலாம், இல்லை ரெண்டுமும் இருக்கலாம், நம்ம போய் பார்த்தா தான் தெரியும்.
சரி.
ஸோ அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த ஈசானியத்தில் வந்து அந்த மேட்டை கரைச்சி அதை பள்ளமாக்கினா கூட தப்பு இல்லை, மேடு இருக்கக்கூடாது கண்டிப்பாக. இந்த ரெண்டு பாகம் மே தெற்கும் மேற்கு பாகத்தை விட அது கீழே தான் இருக்கணும்.
ம் ம்
அது அந்த மாதிரி இருந்துட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாவும் நீங்கள் அது போகலைன்னா இன்னும் ஒன்று செய்யலாம், இன்னும் கொஞ்சம் அதிகப்படியாக போய் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாயு மூலன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அது வந்து என்னென்னா ஒரு இடத்துல இருக்காது அது.
என்னது? ஆமாம்.
அதனால தான் அந்த வாயுவில் நீச்சத்தில் வாசப்படி இருந்தால் அந்த அந்த வீட்டு பெண்ணு வெளியில் போயிடுவா, இல்லை ஃபாரின் போயிடுவா, இருக்காது அங்கே, காலி ஆகிட்டே இருக்கும் அந்த அந்த ரூமில் வச்சிங்கனாவே. பொதுவாக ஸ்டாக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா சில கம்பெனி அங்கே தான் வைப்பாங்க, சீக்கிரம் விற்கணும் அப்படின்னு.
ஓ சரி சரி.
அந்த மூளை அப்படி ஒரு மூளை, அது சீக்கிரம் காலி ஆயிரும்.